ஓம் நம ஸ்ரீ யதிராஜாய விவேகானந்த சூரயே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபஹாரினே. அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும் வணக்கம். மேலை நாட்டின் சிறந்த சிந்தனைகளையும் பாரதத்தின் தொன்மையான சிந்தனைகளையும் நன்கு கற்றவர் சுவாமி விவேகானந்தர். சிறந்த சிந்தனைகள் ஒரு மனிதனை மேன்மையானவனாக்கும் என்பதை அவர் ஆணித்தரமாக நம்பினார். இந்தியாவின் வறுமை, பஞ்சம், அடிமைத்தனம், பேடித்தனம், போலித்தனம், பொறாமை, தன்னம்பிக்கையின்மை, ஒற்றுமையின்மை போன்ற நமது தேசிய வியாதிகள் பலவற்றுக்கும் தீர்வு காண வேண்டிய பொறுப்பில் அவர் இருந்தார். மேற்கூறிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு மனிதனை மனிதனாக்கக்கூடிய கல்வி என்பதை சுவாமி விவேகானந்தர் கண்டார். இதோ சுவாமிஜி கூறிய கல்வி மற்றும் ஆசிரியர்களின் தகுதிகள் பற்றிய அவர் கூறிய கருத்துக்கள் சிலவற்றை உங்களுக்காக வாசிக்கின்றேன். சுவாமி விவேகானந்தர் கூறுகிறார், உண்மையான கல்வி என்பது தகவல்களை சேகரிப்பதல்ல, அது மனதின் இயல்பான ஆற்றலை வளரச் செய்வதுதான் உண்மையான கல்வி. இதுவரை உலகம் பெற்றுள்ள எல்லா அறிவும் மனதிலிருந்து வந்ததே. பிரபஞ்சத்தின் எல்லையற்ற நூற்களஞ்சியம் உங்கள் சொந்த மனதிற்குள்ளேயே உள்ளது. கல்வி என்பது என்ன? அது புத்தகப் படிப்பா? பல்வகைப்பட்ட அறிவை தேடிக்கொள்வதா? இல்லவே இல்லை. சங்கல்பத்தின் போக்கையும் வெளிப்பாட்டையும் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து பிறருக்கு பயனளிக்குமாறு செய்கின்ற பயிற்சியே கல்வி எனப்படும். கல்வி என்பது ஏராளமான தகவல்களை மனதில் நிறைப்பதல்ல, மனதை பூரணமாக்கி முழுவதுமாக அதை அடக்குவதே கல்வியின் நோக்கம் ஆகும். சுவாமி விவேகானந்தர் கூறுகிறார், என்னை பொறுத்தவரையில் கல்வியின் சாரம் மன ஒருமைப்பாடே தவிர தகவல்களை சேகரிப்பதல்ல. நான் மீண்டும் படிக்க நேர்ந்தால் ஒருபோதும் தகவல்களை சேகரித்து கொண்டு இருக்க மாட்டேன். முதலில் மன ஒருமைப்பாட்டையும் பற்றின்மையும் வளர்த்து கொண்டு பின் அந்த பரிபூரணமான கருவியால் நான் விரும்பும் போது தகவல்களை சேகரித்து கொள்வேன். குழந்தையை வளர்க்கும் போது இந்த இரண்டு ஆற்றல்களையும் அவர்களிடம் வளர்க்க வேண்டும்.
வாழ்நாள் முழுவதும் உங்களால் ஜீரணிக்க முடியாமல் உள்ளிருந்து தொந்தரவு தரக்கூடிய செய்திகளை மூளைக்குள் திணிப்பதல்ல கல்வி. வாழ்க்கையை வளப்படுத்துகின்ற, மனிதனை உருவாக்குகின்ற, குணத்தை மேம்படுத்துகின்ற கருத்துக்களை ஜீரணம் செய்யத்தக்க கல்வியே நாம் வேண்டுவது. நீங்கள் ஐந்தே ஐந்து கருத்துக்களை நன்கு கிரகித்து அவற்றை உங்கள் வாழ்க்கையாக நடத்தையாக பரிணமித்து நிற்கச் செய்ய முடியுமானால் ஒரு புத்தக சாலை முழுவதையும் மனப்பாடம் செய்தவனை விட நீங்கள் அதிகமான கல்வி பெற்றவர் ஆவீர்கள். செய்திகளை சேகரிப்பது தான் கல்வி என்றால் நூல் நிலையங்கள் அல்லவா மாபெரும் மகான்களாக இருக்கும், கலை களஞ்சியங்கள் அல்லவா ரிஷிகளாக இருக்கும். சுவாமி விவேகானந்தர் திட்டவட்டமாக கல்வியை பற்றி கூறுவதை கேளுங்கள். சிறந்த குணத்தை உருவாக்குகின்ற, மன வலிமையை வளர்க்கின்ற, அறிவை விரியச் செய்கின்ற, ஒருவனை சொந்த கால்களில் நிற்கச் செய்கிற கல்வியே நமக்கு தேவை. சராசரி மக்களை அன்றாட வாழ்க்கை போராட்டத்திற்கு தயார் செய்யாத கல்வி, ஒழுக்க வலிமையை தராத கல்வி, பிறர் நலம் நாடுகின்ற உணர்வை தராத கல்வி, சிங்கம் போன்ற தைரியத்தை கொடுக்காத கல்வி, அதை கல்வி என்று சொல்ல முடியுமா? ஒருவனை தன் சொந்த கால்களிலேயே நிற்கும்படி செய்வதே உண்மையான கல்வியாகும். யாரும் மற்றவருக்கு கற்பிக்க முடியாது. கற்பிப்பதாக கருதி ஆசிரியர் எல்லாவற்றையும் கெடுத்து விடுகிறார். வேதாந்தத்தின்படி மனிதனின் உள்ளேயே எல்லாம் உள்ளது. ஒரு சிறுவனிடம் கூட எல்லா அறிவும் உள்ளது. அதனை விழிப்படையச் செய்ய வேண்டும். இதுவே ஆசிரியரின் வேலை. சொந்த அறிவை உபயோகித்து கை, கால், கண், செவி முதலியவற்றை எப்படி பயன்படுத்துவது என்பதை சிறுவர்களுக்கு கற்பித்தாலே போதும், எல்லாம் சரியாகிவிடும். ஆசிரியர்களே, யாருடைய நம்பிக்கையையும் குலைக்க முயற்சிக்காதீர்கள். முடிந்தால் அதைவிட சிறந்த ஒன்றை அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். முடிந்தால் ஒருவன் எங்கு நிற்கிறானோ அங்கிருந்து அவனை முன்னுக்கு தள்ளுங்கள். அதை செய்யுங்கள். மாறாக அவனிடம் இருப்பதையும் கெடுக்காதீர்கள். ஒரு நொடியில் தம்மை 1000 பேராக மாற்றிக்கொள்ள யாரால் முடியுமோ அவர்தான் உண்மையான ஆசிரியர். யாரால் மாணவனின் நிலைக்கு உடனே இறங்கி வர முடியுமோ, தன் மனதை மாணவனின் மனதிற்கு மாற்ற முடியுமோ, யாரால் மாணவனின் கண்களால் பார்க்கவும் அவனது காதுகளால் கேட்கவும் அவனது மனதின் மூலம் அவனை புரிந்து கொள்ளவும் முடியுமோ அவர்தான் உண்மையான ஆசிரியர்.
இத்தகைய ஆசிரியரால் தான் நன்கு கற்றுத்தர முடியும், மற்றவர்களால் முடியாது. குரு கிருகவாசம், அதாவது ஆசிரியருடன் வாழ்ந்து கற்பதே கல்வி பற்றிய என் கருத்து. ஆசிரியருடைய வாழ்க்கையின் தாக்கம் இல்லாதது கல்வியாகாது. சமயம் என்பது தான் கல்வியின் உட்சாரம் என்றே நான் கருதுகிறேன். அடிப்படையானது ஆன்மீகமே. ஆன்மீகமே சோறு, பிற அனைத்தும் கறி வகைகள். கறிகளை மட்டும் உண்டால் அஜீரண கோளாறு உண்டாகிறது. அதுபோலவே வெறும் சோற்றை உண்டாலும் அஜீரண கோளாறு ஏற்படும். ஆன்மீக ஞானத்தை போதித்தால் அதன் பின் உலக அறிவும் நீங்கள் விரும்பும் பிற எல்லா அறிவும் உங்களை தொடர்ந்து வரும். ஆனால் சமய அறிவை விலக்கிவிட்டு, சமய பாடங்களை விலக்கிவிட்டு வேறு எந்த அறிவை பெற நீங்கள் முயன்றாலும் இந்தியாவில் உங்கள் முயற்சி வீண் என்பதை தெளிவாக கூறுகின்றேன். தமக்குத்தாமே உதவி கொள்ளுமாறு மக்களுக்கு பயிற்சி தராவிட்டால் உலகின் செல்வம் அனைத்தையும் சேர்த்தாலும் ஒரு சிறிய இந்திய கிராமத்திற்கு கூட உதவி செய்ய முடியாது. ஆகவே நமது பணி முக்கியமாக கல்வி பணியாக இருக்க வேண்டும். கல்வி பரவாமல், அறிவு உதிக்காமல் நாட்டில் முன்னேற்றம் எப்படி ஏற்படும்? முதலில் சாதாரண மக்களிடமும் பெண்களிடமும் கல்வியை பரப்பாமல் இத்தகைய நிலைமையை முன்னேற்றவே முடியாது என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். உடன்பாட்டு கருத்துக்களை மட்டுமே மக்களுக்கு நாம் தர வேண்டும். எதிர்மறையான கருத்துக்கள் மனிதனை பலவீனப்படுத்தும். எங்கே பெற்றோர்கள் எப்போது பார்த்தாலும் பிள்ளைகளை படிக்குமாறு வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்களோ, இவர்களால் எந்த பயனும் இல்லை, முட்டாள்கள், மடையர்கள் என்று திட்டிக் கொண்டிருக்கிறார்களோ, அந்த பிள்ளைகள் பின்னால் பல வேளைகளில் அதுபோலவே ஆகிவிடுகிறார்கள். சிறுவர்களிடம் அன்பான வார்த்தைகளை பேசி உற்சாகம் தந்தால் நாளடைவில் அவர்கள் நன்றாக படிப்பார்கள். பண்டைய குருகுல வாசம் முதலியவை வேண்டும். மேலை நாட்டு அறிவியலுடன் வேதாந்த ஞானமும் வேண்டும். பிரம்மச்சரியம் என்பது மூல மந்திரமாக வேண்டும். ஸ்ரத்தை, தன்னம்பிக்கை இவை அவசியம். தொழிற்கல்வி வேண்டும். தொழில் வளம் பெருகுவதற்கான எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். மக்கள் வேலை தேடி அலைவதை விட்டுவிட்டு கைத்தொழிலில் ஈடுபட்டு நாலு காசு சம்பாதிக்க தகுதி உடையவர்களாக வேண்டும். ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா.